நமக்கு ட்ரெஸ்ஸோட கீழே தான் இப்போ வந்து அந்த மடித்து தைக்கிறோம். ஒரே நாளில் முடிப்பேன்னு நான் நினைக்கல, முடிச்சாச்சு. உங்கள் கமெண்ட் கட்டாயம் சொல்லுங்கள். சின்ன சுட்டியும் வந்த உடனே அவங்க கமெண்ட்டையும் பார்ப்போம். வணக்கம் எல்லாருக்கும். நம்மளோட ப்ரீவியஸ் ஷார்ட்ஸில் வந்து சின்ன சுட்டியோட ட்ரெஸ் தைக்கிறத பார்த்தோம். இன்றைக்கி வந்து நமக்கான எனக்கான ட்ரெஸ் தைக்கிறத பார்க்குறோம். ஸோ மாம் அண்ட் டாட்டர் கான்செப்டில் அதே மாதிரி தான் பண்ண பார்க்குறோம். வாங்க பண்ணி முடிச்சுட்டு திரும்ப பார்ப்போம். அதே பேட்டர்னில் டிப்பில் ஒரு சின்ன ஆரோ மாதிரி மேக் பண்ணிவிட்டு வாங்க கண்டினியூ பண்ணுவோம். தேவையான மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அந்த நெக் ஏரியா மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம். நம்ம ட்ரெஸ்ஸை வந்து அது மேலே வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அவுட்டர் ஷேப் கட் பண்ணிக்குவோம். நெக் பேட்டர்னையும் நம்மளோட ட்ரெஸ்ஸை மேலே வச்சுட்டு இப்போ அது ஒரு அவுட்டர் கட் பண்ணி மிஷின்லேயே வர நீடில் த்ரெடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஏதோ இந்த இடத்துக்கிட்ட வரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருது. லக்கிலி நமக்கு வந்து இந்த ஹேண்ட் நீடில் த்ரெடர் அம்மா கொடுத்து விட்டதுனால சூப்பர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thank you அம்மா. நமக்கு இப்போ சைட் ஸ்டிச் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஸ்டிச்சஸ் எப்படி விழுந்திருக்குங்கிறத நம்மளால் பின்னாடி இப்போ பார்க்க முடியுது. அழகாக அந்த உள்ள இன்னர் ஸ்டிச் ஒரு சைடு சேர்த்து தைச்சிட்டோம் அந்த ஸ்லீவ்ஸ்க்கு கீழே வரைக்கும். இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசுறு மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு பார்டர் அழகாக தைச்சிரும். இதுவும் நம்மளோட அம்மா மகள் ட்ரெஸ்ஸு சூப்பராக ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான். நன்றி.